இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் இருபத்தி ஏழாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனம். நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தாவீது ரொம்ப சுகமாக தங்கியிருக்கும்போது இந்த வசனத்தை பேசலை. ரொம்ப ரொம்ப கடினமான சூழ்நிலையில் இருக்கும்போது தான் இந்த வசனத்தில் இருக்கக்கூடிய இந்த அறிக்கையை அவன் செய்கிறான். சூழ்நிலைகள் எதுவும் அவனுக்கு சாதகமாக இருக்கலை. ஆனாலும் அவன் சொல்லுறான், நான் கவலைப்பட மாட்டேன், நான் மனசோர்வடைய மாட்டேன், தேவனுடைய நன்மையை நிச்சயமாக காண்பேன் அப்படிங்கிற திட நம்பிக்கை உடையவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுறான். வேறு வார்த்தையில் இதை சொல்லும்போது, இப்போ என்னுடைய சூழ்நிலைகள் மிகவும் கடினமானவைகளாக இருக்கலாம், ஆனால் இந்த சூழ்நிலைகள் என்னுடைய தரிசனத்தை திருட முடியாது, எனக்கு தேவன் கொடுத்த வாக்கு தத்தத்தை பறித்து கொள்ள முடியாது, இவை என் கனவுகளுக்கான முயற்சிகளை நான் கைவிடும்படி செய்துவிட முடியாது. இந்த வருடத்தில் தேவனுடைய தயவை முற்றிலும் புதிய விதத்தில் நான் நிச்சயமாக காண்பேன் அப்படிங்கிறத குறித்து என்னால் தைரியமாக சொல்ல முடியும் அப்படின்னு அவன் சொல்கிறான். ஒன்றை எப்போதுமே நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நீங்கள் எதன் மீது கவனம் பதிச்சிருக்கீங்களோ அதைத்தான் நீங்கள் நிச்சயமாக பார்ப்பீங்க. உங்களுடைய மருத்துவ ரிப்போர்ட் எதை சொன்னாலும், உங்களுடைய பணத்தின் கையிருப்பு எவ்வளவு மோசமான ஒரு நிலையில் இருந்தாலும், உறவுகள் உடைந்து போகக்கூடிய மோசமான சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும், அதன் மத்தியிலையும் நீங்கள் நிச்சயமாக நன்மையை காண்பீங்கன்னு சொல்லிட்டு தேவன் மேலே நம்பிக்கையும் தைரியத்தையும் உடையவர்களாக இருங்க. தேவன் ஒருவரே சர்வ வல்லவர், அவர் ஒருவரே சர்வ ஞானி, அவரே இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டித்தவர். அவர் உங்களை தம்முடைய உள்ளங்கையில் ஏந்தி இருக்கிறாரு. அவரால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை. இன்றைக்கு இந்த சத்தியத்தை இறுக பற்றி பிடித்து கொள்ளுங்க. அவருடைய நல் தயவின் மீது உங்களுடைய கவனத்தை பதியுங்க. நிச்சயமாக தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனை, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோமாப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றிப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுக்குற இந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் கொடுக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோமாப்பா. இன்றைக்கு அப்பா பேசியிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் ஜீவனுள்ள வார்த்தைகளாக இந்த பிள்ளைகளுக்கு நன்மை செய்கிறதுமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா.
அந்த பிள்ளைகள் போகும்போது வரும்போது ஆசீர்வதிங்க. அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்கப்பா. என்னென்ன காரியங்களுக்காக இப்பொழுது ஜெபிக்கிறாங்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு ஒரு வெற்றியை கொடுங்கப்பா. ஆமென். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாறுகிறமைக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீங்கள் என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நன்மை செய்பவராக இருக்கிறீங்க ஏசப்பா. ஆமேன். இன்றைக்கு கூட அப்பா எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் காண்பிக்கின்ற நல் தயவிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் நாங்கள் உங்கள் மீது எங்கள் கவனத்தை தொடர்ந்து பதிக்கும்படி தீர்மானிக்கிறோம் ஏசப்பா. உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவனாய் வாழும்போது உம்முடைய சமாதானத்தில் தொடர்ந்து எங்களை காத்து கொள்வீங்க அப்படிங்கிறத அப்பா நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம்ப்பா. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு அதற்கு பதில் கொடுக்குறீங்கிறத நாங்கள் நிச்சயமாக விசுவாசிக்கிறோம். என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இதை அறிக்கையாக செய்யுங்க. தேவன்கிட்ட நீங்கள் இதை சொல்லும்போது அவர் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். நீங்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலையிலிருந்து தேவன் உங்களை மாற்ற போகிறாரு. உங்கள் சூழ்நிலைகள் மிக மிக மோசமாக இருக்கலாம். தாவீதுடைய சூழ்நிலை அப்படி தான் இருந்துச்சு. அவனால் நிம்மதியாக இருக்க முடியாத அளவுக்கு அவனை சுற்றி அத்தனை பிரச்சனைகள். ஆனாலும் அவன் தேவனுக்குள்ளே தான் தன்னை திடப்படுத்தி கொண்டான். இன்றைய வசனத்தில் நம்ம கேட்குறோம், அவர் மட்டும் இல்லாமல் இருந்தால் என்ன ஆயிருக்கும்னு யோசித்து பார்க்குறான். அவரை அவர் தருகிற நன்மையை எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது இப்போ இருக்கிற பிரச்சனைகள் பெரிய விஷயமா தெரியாது. தாவீது அவனுடைய வாழ்க்கை முழுவதும் அதை கடைபிடிச்சான். இன்றைக்கு நீங்களும் நானும் ஏதாவது ஒரு பிரச்சனை, சின்ன பிரச்சனை வந்தால் கூட சோர்ந்து போயிடுறோம். வேறு ஏதாவது வழியில் அதை தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். நம்ம முயற்சி தோல்வி அடையும் போது விரக்தி அடைந்து எதுவுமே செய்ய முடியாமல் அப்படியே அமைதியாக இருந்துடுறோம். ஆனால் தேவன் உங்கள் சூழ்நிலையை பார்க்க சொல்லலை. உங்கள் சூழ்நிலை எவ்வளவு கடினமாக இருந்தாலும், டாக்டர்ஸோட ரிப்போர்ட் எல்லாம் உங்களுக்கு எதிராக இருந்தாலும், உடலில் நீங்கள் அனுபவிக்கிற வலிகள் வேதனைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த நோய் அந்த நோயின்னு சொல்லிட்டு உங்களை கஷ்டப்படுத்துகிறா கூட எந்த தேவையும் சந்திக்க முடியாமல் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய வருமானம் மிக மிக குறைந்த அளவாக இருந்தாலும், எந்த சோர்ஸ்லையும் பணம் வரவே முடியாத சூழ்நிலையாக இருந்தால் கூட நீங்கள் செய்ய வேண்டிய அறிக்கை, என் தேவன் எனக்கு நன்மை செய்வார், அவர் எனக்கு நன்மை செய்ய காத்துட்ருக்கிறாருங்கிறது தான். ஏன்னா அவருடைய கிருபையும் அவருடைய தயவும் நம்மோடு இருக்கும்போது அவர் நிச்சயமாக நமக்கு நன்மை செய்வார். நீங்கள் அவருடைய அன்பார்ந்த குழந்தைகளாக இருக்கிறதுனால, செல்ல பிள்ளைகளாக இருக்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நன்மை செய்வார். அவரால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லைங்கிறதுனால நிச்சயமாக உங்களுக்கு நன்மை செய்வார்.
நிச்சயமாக அவருடைய நன்மையை நீங்கள் காண்பீங்கிறத விசுவாசிங்க. அவருடைய நன்மையை, உங்களுக்காக செய்ய போகிற நன்மையை நீங்கள் நிச்சயமாக பார்க்க போகிறீங்க, அதை அனுபவிக்க போகிறீங்க. ஆமென். அது நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் சாதாரணமாக இருக்காது. நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நீங்கள் ஜெபத்தில் வேண்டிக் கொள்றதையும் விட பெரிய அளவில் இருக்கும். ஏன்னா அவர் பெரியவர். ஆமென். உங்கள் வாழ்க்கையை குறித்து நீங்கள் புலம்புறதை ஃபஸ்ட்டு விடுங்க. பிரச்சனைகளையே குறித்து பேசும்போது நம்மளுடைய இருதயம் முழுவதும் அதில் நீங்கள் எதன் மீது கவனம் செலுத்துகிறீங்களோ, உங்களுடைய கவனம் முழுவதும் எதன் மேலே நீங்கள் பதிச்சிருக்கீங்களோ அதுதான் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். அப்போது நீங்கள் புலம்பும்போது இந்த பிரச்சனை என்னை மூழ்கடிச்சிரும், நான் இதிலிருந்து மீண்டு வரவே மாட்டேன், இதே மாதிரி ஒரு பிரச்சனையில் தான் என் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க அழிஞ்சு போனாங்க, என்னுடைய சொந்தக்காரங்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு, இப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் புலம்ப ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த வாழ்க்கையில் நீங்கள் உங்கள் கவனத்தை அதன் மேலே செலுத்துறதுனால அது கஷ்டமான சூழ்நிலைக்குள்ளே உங்களை கடந்து போக செல்லுது. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் சூழ்நிலை எவ்வளவு கடினமாக இருந்தாலும், இப்போ கூட எனக்கு உங்கள் சூழ்நிலை தெரியலை, ஆனால் தேவனுக்கு தெரியும். எவ்வளவு பெரிய கவலைக்கு நடுவில் நீங்கள் இதை கேட்டுட்ருக்கிறீங்க. உங்கள் கண்கள்லேருந்து கண்ணீர் சிந்துறதுக்கு எந்த பிரச்சனை காரணமாக இருக்குது, இதெல்லாமே தேவனுக்கு தெரியும். அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை விட பெரிய தேவனாகிய நம்முடைய தேவனுக்கு மேலே உங்களுடைய கவனம் செலுத்தப்படும் போது நிச்சயமாக நன்மையை காண்பீங்க. அவர் உங்களுக்காக குறித்து வைத்திருக்கிற நன்மையை நிச்சயமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் காண்பீங்க. ஆமென். நன்றி அப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன்ப்பா. தாவீது மாதிரி அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளின் மேலே கவனத்தை பதிக்காமல் உங்கள் மேலே கவனத்தை பதிக்கிறதுக்கான தீர்மானத்தை இன்றைக்கு நாங்கள் எடுத்திருக்கிறோம்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் அந்த தீர்மானத்தை உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மன உறுதியுடன் எடுக்கிறதுக்கு நீங்கள் கிருபை பாராட்டுங்கப்பா. எடுத்த தீர்மானத்தின்படி இனி நாங்கள் எங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகளை பார்க்கவே மாட்டோம்ப்பா. எங்கள் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள் புலம்பலாக இருக்காதுப்பா. இனி நீங்கள் எங்களுக்கு செய்ய போகும் நன்மைகளாக இருக்கும் ஏசப்பா. அதை மாத்திரம்தான் நாங்கள் இனி அறிக்கை செய்ய போகிறோம்ப்பா. எங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து நீங்கள் எங்களுக்கு செய்ய போகிற நன்மையை எதிர்பார்த்துருக்கிறோம்ப்பா. எங்கள் கவனம் முழுவதையும் அதன் மேலே நாங்கள் பதிக்கிறோம் ஏசப்பா. உம்மை நோக்கி எதிர்பார்த்துருக்கிறோம். எங்கள் ஒத்தாசை வரும் பர்வதமாகிய நீங்கள் மட்டும்தான் ஏசப்பா எங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறீங்க. நன்றி அப்பா. உங்கள் நாமத்தில் நாங்கள் இதெல்லாம் கேட்கும்போது இது எங்களுக்கு செய்பவராக நீங்கள் இருக்கிறீங்கப்பா.
ஆமென். இந்த பிள்ளைகளின் இருதயத்தின் பாரங்கள் அத்தனையும் இப்பொழுது நீக்கப்படணும் ஏசப்பா. ஆமென். சமாதானத்தை கொடுங்க ஏசப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் இரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனியம், மந்திரம், செய்வனை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.